நாணயம் சிறுகதை. ஆசிரியர் கிருஷ்ணன் நம்பி அவர்கள். நான் பிச்சாண்டி, இது கூப்பிடுகின்ற பெயர். நிஜ பெயர் சங்கர நாராயணன். அப்போது நான் நாகர்கோவில் கல்லூரியில் PUC படித்து கொண்டு இருந்தேன். PUC படிப்பதற்கு எனக்கு வக்கு இல்லை. ஆனாலும் நான் PUC படித்தேன். தூரத்து உறவினர் ஒருவர் ஏதோ ஒரு வகையில் மாமா உறவு என் கல்லூரி படிப்பு செலவை தாமே ஏற்றுக்கொண்டு தம் வீட்டிலேயே தங்கவும் உண்ணவும் வீட்டில் ஒருவனாக நடமாடி திரியவும் வசதி செய்து கொடுத்தது எத்தனை மகத்தான காரியம். ஜூன் மாதம் கல்லூரி திறந்ததும் ஒரு பெரிய காவி நிற பையில் என் வேட்டி சட்டைகளையும் எனக்கு அவசியம் என்று நான் நினைத்த வேறு ஒன்று இரண்டு சாமான்களையும் திணித்து கொண்டு கிராமத்தை விட்டு 8 மைல் சர்க்கார் பஸ்ஸில் பிரயாணம் செய்து நாகர்கோவிலுக்கு போய் சேர்ந்தேன். மாமா வீட்டில் மாமாவும் மாமியும் தவிர வேறு யாரும் கிடையாது. அவர்களுடைய ஒரே ஒரு பெண் தையலாம்பாள் தன் கணவனுடன் அகமதாபாத்தில் ஒரு பெரிய கட்டிடத்தின் 3ஆம் மாடியில் இரண்டே இரண்டு அறைகள் கொண்ட ஒரு போர்ஷனில் ஹிந்தி சூழலில் குடித்தனம் பண்ண போய் வருஷங்கள் 2, 2.5 ஆகிவிட்டன. மாமா பெயர் சுப்பிரமணியம், மாமி ஆனந்தவள்ளி. மாமாவுக்கு பஜாரிலே இரும்பு சிமெண்ட் வியாபாரம். மாமி என்னிடம் மிகவும் பிரியமாக இருந்தாள். வயிறு நிறைய எனக்கு சாப்பாடு போட்டாள். வீட்டின் மாடி முழுவதும் என் ஆளுகைக்கு விடப்பட்டு இருந்தது. எனக்கு போட்டியாகத்தான் யாருமே அங்கே இல்லையே. மாடியிலே 6 ஜன்னல்கள் இருந்ததால் காற்றுக்கும் வெளிச்சத்துக்கும் எப்போதும் பஞ்சமே இல்லை. ஜன்னல்களின் வழியாக தெருவையும் நடமாட்டங்களையும் பல தென்னை மரங்களையும் ஒரு மாமரத்தையும் சில வீடுகளின் கூரை முகட்டையும் தெரு குழாயையும் ஆகாசத்தையும் இன்னும் சிலவற்றையும் எப்போதும் எனக்கு பார்க்க முடிந்தது. கிழக்கு பார்த்த ஒரு ஜன்னலின் அருகே ஒரு சாய்வு நாற்காலியை இழுத்து போட்டு உட்கார்ந்து நான் கல்லூரி பாடங்கள் படிப்பேன். இடையிடையே ஜன்னலுக்கு வெளியில் பார்வையை செலுத்தி உலகத்தை நோக்குவேன். உலகத்தை பார்க்கையில் 1000 வகையான எண்ணங்கள் என் மனதிலே பொங்கி புறப்படும். படிப்பில் மனம் செல்லாது. உலகம் மகிழ்ச்சியாலும் கேளிக்கைகளாலும் நிறைந்து இருப்பதாயும் நான் மட்டும் அந்த மாடியில் ஒரு அதிர்ஷ்ட கட்டையாக விழுந்து கிடப்பதாயும் எண்ணிக்கொள்வேன். ஏன் நான் அப்படி எண்ணினேன் என்பதெல்லாம் எனக்கு தெரியவில்லை. ஆனால் உலகத்தின் கோடி வகைப்பட்ட இன்பங்களையெல்லாம் சுவைக்கும் ஆசை சிறு வயதிலிருந்தே என்னுள் துருதுருத்து கொண்டு இருந்தது. படிக்க வேண்டும் என்றோ படித்து கொடி கட்டி உத்தியோகம் பார்க்க வேண்டும் என்றோ எனக்கு ஆசை இருக்கவில்லை. உத்தியோகம் பண்ணி பணம் சம்பாதித்தவன் எவனடா இருக்கிறான் என்று கேட்பார் சுப்பிரமணிய மாமா.
He is correct. பள்ளிக்கூடத்து நிழலில் சரியாக 3 வருஷங்கள் கூட ஒதுங்காதவரான அவர் 40 வயதுக்குள் 1.5 லட்சத்துக்கு மேலே பேங்க் பேலன்ஸ் கொண்டு வந்து விட்டார். அவரை என் லட்சியமாகவே நான் கண்டேன். சொந்தத்திலே கார் வைத்து கொண்டு மாமா ஊர்வலம் வந்தார். திடகாத்திரமாக இருந்தார். காலையில் டிகிரி காப்பியும் ஆப்பிள் பழங்களும் சாப்பிட்டார். இரவிலே ஹார்லிக்ஸ் அல்லது அதுபோல வேறொன்று. சாயங்காலம் காப்பிக்கு முன் ஆரஞ்சும் பூவன் பழமும் மாமி வகை வகையாக பண்ணி கொடுக்கும் இனிப்பும் காரங்களும். இவை தவிர மாமிக்கு தெரிந்தோ தெரியாமலோ உயர்ந்த ரக சிகரெட்டுகளும் பிடித்தார். அடிக்கடி மது விலக்கு அமலாகாமல் இருந்த ஈர பிரதேசங்களுக்கு அவர் சென்று வருவது உண்டு என்பது டிரைவர் வேத மாணிக்கம் சொல்லி எனக்கு தெரியும். மாமா அதிர்ஷ்டசாலி இருந்தால் அவரை போல இருக்க வேண்டும். வேதமாணிக்கம் கூட கொஞ்சம் அதிர்ஷ்டக்காரன்தான். மாமா போகும் இடங்களுக்கெல்லாம் இவனும் போகிறான் அல்லவா? அவர் மேல் படுகின்ற காற்று அவன் மேலும் சிறிது படாதா என்ன? படும் என்று பட்டும் படாமலும் அவன் சொல்லித்தான் இருக்கிறான். மாமாவின் டிரைவராக இருந்தால் கூட தேவலை என்று பல சமயம் நான் எண்ணமிட்டு இருக்கிறேன். அடிக்கடி சினிமா பார்க்க வேண்டும் என்கின்ற என் ஆசை கூட நிறைவேற மாட்டேன் என்கிறது. தினமும் படம் பார்க்க போகும் மாணவர்கள் பலரை காலேஜில் எனக்கு தெரியும். இங்கிலீஷ் படங்கள் பார்க்க முடியாமல் இருப்பது போன்ற துர்பாகியம் என்ன உண்டு இந்த உலகத்தில்? நாகர்கோவிலுக்கு வந்து இங்கிலீஷ் படங்கள் பார்க்க வேண்டும் என்று நான் எவ்வளவோ ஆசைப்பட்டேன். அது நடக்கவில்லை. என்னிடம் காசு கிடையாது. என்னை தம் செலவிலே சினிமாவுக்கு அழைத்து போகின்ற உத்தம நண்பர்களும் எனக்கு கிடைக்கவில்லை. அசட்டு சங்கோஜத்துடன் ஒதுங்கி ஒதுங்கி நடக்கும் என்னிடம் எவன் வருவான்? படிப்பிலும் நான் கெட்டிக்காரன் அல்ல. மிக கெட்டிக்காரனான என் வகுப்பு தரித்திர மாணவன் ஒருவன் பணக்கார முட்டாள் மாணவன் ஒருவனின் தயவில் வாரம் தவறாமல் சினிமா பார்த்துவிட்டு ஹோட்டலில் டிஃபனும் சாப்பிட்டு விட்டு வருவான். என் சுபாவத்துக்கும் என் தகுதிக்கும் நான் விரும்புகிறார் போன்ற சிநேகிதர்கள் எனக்கு கிடைக்க மாட்டார்கள். ஜே ராமன் போற்றி ஹோட்டலில் ரவா தோசையும் வெங்காய பஜ்ஜியும் பிரமாதம் என்று என் பக்கத்து பையன் சுயம்புலிங்கம் வாய்க்கு வாய் சொல்லுவான் பரவசத்துடன். ஜே ராமன் போற்றி ஹோட்டலுக்கு என்னை அழைத்து போய் டிஃபன் வாங்கி கொடுக்கும் எண்ணத்தை சுயம்புலிங்கத்திடமோ அல்லது வேறு யாரிடத்திலுமோ ஏற்படுத்தும் நவீன நாகரிக வித்தைகளும் எனக்கு கைவரவில்லை. மாமாவிடமோ மாமியிடமோ வட்ட செலவுக்கு காசு கேட்பது நன்றாக இருக்குமா? ஏற்கனவே எனக்காக அவர்கள் செய்து கொண்டிருந்த செலவுகள் போதாதா? அதற்கே அவர்களுக்கு என் தோலை செருப்பாக்கி கொடுக்க கடமைப்பட்டவன் நான். இப்படி 1000 நியாயங்கள் இருந்து என்ன? என்னால் என் ஆசைகளை கட்டுப்படுத்த முடியவில்லையே. என்னால் என் ஆசைகளை கட்டுப்படுத்த முடியவில்லையே. ஆசை என்ன? பிரமாதமான ஆசை. இங்கிலீஷ் சினிமா ஆசை, ஜே ராமன் போற்றி ஹோட்டல் டிஃபன் ஆசை. அப்போதைக்கு அவ்வளவுதான் என் ஆசைகள்.
காலையில் மாமி வெறும் காப்பி கொடுப்பாள். 9 மணிக்கெல்லாம் டிஃபன், மதியானம் 1 மணிக்கு சாப்பாடு, சாயங்காலம் பின்னும் ஒரு காப்பி, இரவில் மீண்டும் ஒரு சாப்பாடு. தூக்கம் ஒரு ஜமக்காளம், ஒரு தலையணை, ஒரு போர்வை. இவையும் மாமா மாமியின் உபயம்தான். என்னுடைய உடைகள் ஊரிலிருந்து கொண்டு வந்த பழைய அரைகை சட்டைகள், பழசும் புதுசுமாக 4-5 வேட்டிகள், இங்கே வந்து தைத்து கொண்ட 2 ஸ்லாக்குகள். முதல் முதலாக அப்போதுதான் நான் ஸ்லாக் சட்டைக்காரனானேன். நாகர்கோவில் வரும்போது என் தகப்பனார் 10 ரூபாய் கொடுத்தார், சட்டை தைத்துக்கொள் என்று. அந்த பணத்தில் 2 ஸ்லாக்குகளுக்கு துணி வாங்கிய பின் 1.25 ரூபாய் மிஞ்சிற்ற. 2 ரூபாய் கூலி கேட்ட தையல்காரனிடம் கையில் இருந்த 1.25 கொடுத்துவிட்டு 3/4 ரூபாய் பிறகு கொண்டு வந்து கொடுப்பதாக சொல்லிவிட்டு மடமடவென்று தைத்த புது சட்டைகளுடன் வீடு திரும்பி வந்தேன். நல்ல வேளை என் விலாசத்தை அவனுக்கு தெரிவிக்கவில்லை. ஆனால் அவனை ஏமாற்றும் உத்தேசம் எனக்கு கிடையாது. கையிலே காசு வரும்போது கடனை தீர்த்து விட வேண்டும் என்பதே என் தீர்மானம். ஆனால் கையில் காசு வரவே இல்லை. எப்படி வரும்? பையன் சம்பாதித்து போட்டு முழு வயிற்றுக்கு சாப்பிடும் நாள் என்று வரும் என்று பேராசையுடன் நாக்கை தொங்க போட்டு கொண்டு காத்திருந்த என் தகப்பனாரிடம் நான் பணம் கேட்க முடியாது என்று அவர் எனக்கு 10 ரூபாய் கொடுத்தாரோ அன்றே அவர் உடம்பில் கணிசமான எடை குறைந்து விட்டிருக்கும். ஒவ்வொரு நாள் மாலையும் நான் சாரதா டாக்ஸிஸுக்கு போவேன். படம் பார்க்க முடியாமல் என் போல் வெளியில் ஏங்கி துவண்டு நிற்கும் பேர்வழிகளை கொஞ்சம் திருப்தி படுவதற்காகத்தானோ என்னவோ அந்த தியேட்டரில் இருந்து ஒலிபெருக்கி மூலமாக பாட்டுகளை முழங்கி தள்ளி கொண்டு இருப்பார்கள். சினிமா தொடங்குவது வரையிலும் ஓர் அரை மணி நேரம் ஜாலியாக பாட்டுகள் கேட்டுவிட்டு சினிமா சுவரொட்டிகளை பார்த்து பெருமூச்சு செறிந்துவிட்டு வீடு திரும்புவேன். தியேட்டர் வாசலில் போய் நின்றது போல ஜெயராமன் போற்றி ஹோட்டல் வாசலில் போய் நின்று ரவா தோசையையும் வெங்காய பஜ்ஜியையும் நான் மோப்பம் பிடிக்க முடியாது அல்லவா? சுயம்புலிங்கம் ஒவ்வொரு நாளும் என் வயிற்று எரிச்சலை கொட்டிக் கொள்வது போல மேற்படி ஹோட்டல் ஸ்பெஷல் பற்றி என்னிடம் அளந்து அளந்து பரவசப்பட்டு கொண்டே இருப்பான். அவன் நரகத்தின் அடித்தளத்துக்கு நிச்சயம் போவான் அல்லவா? சரி போகட்டும், நான் என்ன செய்ய? நிராசைகளில் வாழ்வதை தவிர வேறு எதுவுமே நான் செய்வதற்கு இல்லை. ஆனால் குஷியான பல சொப்பனங்களை மனதிலே சிருஷ்டி அடித்து மயங்கி களிப்படைந்தேன். வீட்டின் கொல்லை பக்கத்திலிருந்து புதையல் கிடைப்பதாகவும் கள்ள நோட்டுகள் என் முன்னால் மலை மலையாக குவிவதாகவும் சுப்பிரமணிய மாமா என்னை ஸ்வீகாரம் செய்து கொள்வதாகவும் இப்படி வெகு ஜோரான சொப்பனங்கள். இப்படி இருக்கும்போதுதான் ஒரு நாள் ஆனந்தவள்ளி மாமியின் உண்டியல் பெட்டியை என் கண்கள் காண நேர்ந்தன. ஆ, அந்த வேளையை என்ன என்பேன். நடுக்கூடத்தில் இருந்த பாத்திர அலமாரியில் மேல் தட்டின் ஒரு கோடியில் அந்த பெரிய மர உண்டியல் பெட்டியை மாமி வைத்திருந்தாள். டொங்கு டொங்கு என்று 4-5 நாணயங்களை அந்த பெட்டியிலே போட்டுவிட்டு அலமாரியை பூட்டி சாவியை சாவி துவாரத்திலேயே விட்டுவிட்டு அசைந்து அசைந்து மாமி நடந்து போனதை அன்று நான் கவனித்தேன்.
அந்த கணத்தில் என் நெஞ்சினுள் ஒரு கூடை ரோஜா இதழ்கள் பொல பொலவென்று உதிர்ந்தன. சாவி சாவி துவாரத்திலேயே விடப்பட்ட அலமாரியினுள் இருந்த உண்டியல் பெட்டி எனக்கு எப்படி பயன்படும் என்பது பற்றி நான் யோசிக்க தேவையில்லை. ஓர் உண்டியல் பெட்டியை உண்டியல் பெட்டி தர்மம் குலையா வண்ணம் பயன்படுத்தி கொள்ளும் பாரம்பரியம் ஏற்கனவே எனக்கு இருந்தது. என் அம்மாவின் ஓவல்டின் டப்பா உண்டியலிலிருந்தும் என் பாட்டியின் மண் சட்டி உண்டியலிலிருந்தும் அரையனா காலனா என்று அபே செய்து வேர்க்கடலை வாங்கி தின்ற நாட்கள் நினைவில் மலர்ந்தன. மேற்படி உண்டியல் பெட்டி பொன் முட்டையிடம் வாத்து என வந்து வாய்த்தது. அன்று சாயங்காலம் கல்லூரியிலிருந்து வீடு வந்து வெளியில் எங்கும் செல்லாமல் மாடியிலே உட்கார தெரியாமல் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டு இருந்தேன். மாமி கோவிலுக்கு எப்போது போவாள் என்று எதிர்பார்த்தபடி போகும்போது, ஏண்டா தினமும் சாயங்காலம் ஊர் சுத்த போவியே, இன்னைக்கு போகலையா என்று கேட்டாள் மாமி. இல்லை, அப்பாவுக்கு லெட்டர் எழுத வேண்டியிருக்கு, நீங்கள் வந்த பிறகு வெளியிலே போறேன் என்றேன். சரி, வீட்டை பார்த்துக்கோ, வாசல் திறந்திருக்கு என்று சொல்லி போனாள் மாமி. மறு நிமிஷம் நான் பரபரவென்று கீழே இறங்கி வந்து முன்வாசல் கதவை நன்றாக அரைந்து தாழ்பால் போட்டுவிட்டு கூடத்துக்கு விரைந்தேன். சாவி சாவி துவாரத்தில் இருந்தது. அம்மாடி, உண்டியல் பெட்டிதான் என்ன கணம்! காசை வெளியில் கொண்டு வர வேணுமானால் பெட்டியை கவிழ்க்க வேண்டும். கவிழ்க்கையில் கலகலவென்ற மரப்பலகை சுவர்களில் மோதி நாணயங்கள் எழுப்பிய ஓசை சோவென்ற பெரும் ஓசை என்னுள் ஒலித்து என்னை திகிலுற செய்தது. ஒரு தென்னை ஈர்க்குச்சியால் அல்லது ஒரு புறம் அகன்று மறுபுறம் குறுகிய ஒரு கிராப்பு சீப்பால் ஒரு உண்டியலிலிருந்து நாணயங்களை வெகு சுலபமாக வெளியில் தள்ளிவிட முடியும். அன்று நான் தென்னை ஈர்க்குச்சியின் உதவியால் ஒரே பிரயோகத்தில் எட்டனா நாணயம் ஒன்றை முதலில் விடுதலை செய்தேன். மேலும் ஒரு நாலனா அப்போது தேவை என்று படவே ஆயுதத்தை மீண்டும் உள்ளே செலுத்தினேன். 3 காலனாக்களும் 2 நாலனாக்களும் கலகலவென்று லக்ஷ்மி தேவியின் சிரிப்பொலி போல சிதறின. மகிழ்ச்சி மிகுந்த அச்சத்துடன் நாணயங்களை பொறுக்கினேன். அப்போது நான் செய்யும் காரியத்திலுள்ள நியாய அநியாயங்கள் பற்றி சிந்தனை என்னுள் சுறுசுறுப்படைந்தது. நேர்மைக்கும் நாணயத்துக்கும் பெயர் போன குடும்பத்தை சேர்ந்த நான் இப்படி செய்வது சரியான காரியம்தானா என்று யோசித்தேன். இப்படி யோசித்த மறுகணமே அற்புதமான ஒரு நியாயம் என் மூளையிலே சுடர்விட்டது. அந்த நியாயத்தின்படி பின்வருமாறு செய்வது என்று தீர்மானித்தேன். எனக்கு தேவைப்படும் பொழுதெல்லாம் ஆனந்தவள்ளி மாமியின் உண்டியல் பெட்டியிலிருந்து பணம் எடுத்துக்கொள்ள வேண்டியது. பின்னால் எத்தனை சீக்கிரத்தில் முடியுமோ அத்தனை சீக்கிரத்தில் படிப்பு முடிந்து நான் அந்த வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன் எப்படியாவது பணம் சம்பாதித்து எடுத்த பணத்தை உண்டியல் பெட்டியினுள் திரும்ப போட்டுவிட வேண்டும்.
ஒரு கீதை வாக்கியம் போல இந்த சிந்தனை என் உள்ளத்திலே எதிரொலித்தது. ஆ, நான் நேர்மையும் நாணயமும் நிறைந்த குடும்பத்தில் பிறந்தவன். பொறுக்கி எடுத்த சில்லறையிலிருந்து ஒரு எட்டனாவையும் ஒரு நாலனாவையும் மட்டும் எடுத்துக்கொண்டு மிகுந்து இருந்தவைகளை பெட்டியினுள்ளேயே போட்டுவிட்டேன். பெட்டியை உரிய இடத்தில் வைத்துவிட்டு அவசர அவசரமாக மாடிக்கு தாவி ஓடினேன். ஒரு சட்டைக்குள் உடம்பை நுழைத்து கொண்டு மாமியின் வரவை ஆவலோடு எதிர்நோக்கி நின்றேன். ஜே ராமன் போற்றி என்ற மாபெரும் மனிதனையும் அவருடைய அரிய படைப்புகளையும் அன்று என்பால் தன் கருணை மழை துளிகளை சிதறவிட்டு எல்லாம் வல்ல கடவுளையும் தியானித்து நின்றேன். அன்று இரவு வீட்டிலே எனக்கு சாப்பாடு கிடையாது. அன்று இரவு நான் ஜெயராமன் போற்றியின் விருந்தாளி. சில நிமிஷங்களில் மாமியும் கோவிலிலிருந்து திரும்பி வந்து சேர்ந்தாள். அவளிடம் அப்பா கடிதத்தை தபாலில் சேர்க்கப் போவதாக கூறி வெளியில் பறந்தேன். அடே சுயம்புலிங்கம், நீ சொன்னது நிஜம் தானடா. என்ன ரவா தோசை, என்ன பஜ்ஜி, என்ன ஜெயராமன் போற்றி. சாரதா டாக்ஸீஸில் இங்கிலீஷ் படங்கள் ஏராளமாக திரையிடப்பட்டன. ஜெயராமன் போற்றி ஹோட்டலில் நாள் தவறாமல் ரவா தோசைகளும் வெங்காய பஜ்ஜிகளும் சுட சுட தயாரிக்கப்பட்டன. அநேகமாக எல்லா இங்கிலீஷ் படங்களையும் 5.5 அணா பெஞ்சியில் அமர்ந்து நான் கண்டுகளித்தேன். உண்டியல் பெட்டி வைக்கப்பட்டிருந்த அலமாரியின் சாவி என்றுமே சாவி துவாரத்திலேயே இருந்தது. மாமி நாள் தவறாமல் கோவிலுக்கு போய் வந்தாள். இதோ என்று தொடங்கிய PUC வருஷம் அதோ என்று முடிந்துவிட்டது. நாள் பறந்த வேகத்தை எண்ணி வியப்படையாமல் இருக்க முடியவில்லை. மார்ச் மாத கடைசியில் பரீட்சை முடிந்து கிராமத்துக்கு போனேன். எப்போதும் போல அப்பா தன் பஞ்ச பாட்டுகளை உச்சஸ்தாதியில் பாடினார். அப்போது பஞ்சமத்தில் ஏறி பாடினார் என்று கூட சொல்லலாம். பண்ணையார் மாமா வீட்டிலே கணக்கு பிள்ளை உத்தியோகம் பார்த்து அவர் சம்பாதித்த 25 ரூபாயில் குடும்பத்தின் மிக குறைந்தபட்ச தேவைகளை கூட சமாளிக்க முடியாமல் அப்பா பட்ட பிராண அவஸ்தையின் ஓலம் என் நெஞ்சத்தை பிளந்தது. இந்த நிமிஷமே நீ ஏதாவது வேலைக்கு கிளம்பினால் தேவலை என்று இருக்கிறது. உடுக்க முழுவதுமாக ஒரு புடவை இல்லாமல் உன் அம்மா இப்படி அப்பா சொல்ல தொடங்கின போது என்னால் உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் சிந்தாமல் இருக்க முடியவில்லை. முன்பு அப்பா எனக்கு எழுதியிருந்த 1-2 கடிதங்களில் கூட வீட்டின் நிலைமையை சூசகமாக கோடி காட்டி இருக்கவில்லையா? சரி என்றேன். சுப்பிரமணிய மாமா கிட்ட சொல்ல, ஒரு வேலை பார்த்து கொடுப்பார். அவர்தான் நமக்கு தெய்வம். அவர் கடையிலேயே. சரி சரி என்றேன். 2 மாதங்களில் PUC பரீட்சை முடிவு வெளியாயிற்று. என் எண்ணம் இன்னும் பல எண்களும் வெளிவராமல் மறைந்தன. நான் கோட். எங்கேயாவது எனக்கு ஒரு வேலை பார்த்து கொடுங்கள் மாமா என்றேன் மாமாவிடம். தோற்று போனது பற்றி கவலைப்படாதே, தொடர்ந்து படி, நான் பார்த்து கொள்கிறேன் என்றார் மாமா.
அப்பா சொன்னது போல அவர் தெய்வம்தான். இல்லை மாமா, எப்படியும் நான் வேலை பார்த்தாக வேண்டும். மேலே படிக்க எனக்கு இஷ்டமில்லை என்றேன் நான் சுருக்கமாக. அவரும் என்னை வற்புறுத்தவில்லை. சரி பார்ப்போம் என்றார். சரி பார்ப்போம் என்று சொல்லி ஒரு மாதம் கூட ஆகவில்லை. அதற்குள்ளாக எனக்கு வேலைக்கு உத்தரவு வந்துவிட்டது. டைரக்டர் குழுவிலே மாமாவும் அங்கத்தினராக இருந்த 7 கிளைகள் கொண்ட ஒரு பேங்கின் நாகர்கோவில் கிளையிலே எனக்கு வேலை. சம்பளம் 120 வந்தது. நான் தன்யனானேன். குறிப்பிட்ட நாளில் கிராமத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு போய் வேலையை ஒப்புக்கொண்டேன். சுப்பிரமணிய மாமாவும் ஆனந்தவள்ளி மாமியும் என்னை மனதார ஆசிர்வதித்தார்கள். எல்லாமே அவர்களுடைய ஆசிதான். உள்ளூரிலேயே வேலையாகிவிட்டதால் தங்கள் வீட்டிலேயே தொடர்ந்து தங்கியிருக்கும்படி உத்தரவிட்டு விட்டார் மாமா. மாமா எந்த வழியோ அவ்வழியே மாமி. பெருந்தன்மையில் இருவருக்கும் எப்போதுமே ஒரு ரகசியமான போட்டி. முதல் சம்பளம் வந்ததும் வந்த மறுகணமே மிக முக்கியமான ஒரு செலவு நான் செய்ய வேண்டியவனாக இருந்தேன். உண்டியல் பெட்டி கடனை நான் தீர்த்தாக வேண்டும். எடுத்த சில்லறைகளுக்கு கணக்கு எழுதி வைத்துக் கொள்ள ஒரு முறை கூட நான் தவறியதில்லை. எல்லாவற்றையும் கூட்டு பார்த்ததில் 50 ரூபாய் 13 அணா வந்தது. அன்று மாலை முதல் மாத சம்பளத்துடன் நான் மாமா வீட்டுக்கு திரும்பிய போது என்னிடம் 51 ரூபாய்க்கு முழு ரூபாய் நாணயங்கள் இருந்தன. மாமி வெளியில் போகும் சுப முகூர்த்த வேளையை எதிர்நோக்கி காத்திருந்தேன். என் நெஞ்சினுள் ஒரு வகை நிம்மதியும் பெருமிதமும் களை கூடிற்று. அந்த நாள் என்றுமே நான் மறக்க முடியாத நாள். வழக்கம் போல கோவிலுக்கு போய் வருவதாக கீழே இருந்து குரல் கொடுத்தாள் மாமி. பணத்துடன் வேகமாக நான் கீழே இறங்கி வந்தேன். அலமாரியை திறந்து பெட்டியை எடுத்து தரையிலே வைத்து ஒவ்வொரு ரூபாயாக துவாரத்தினுள் டங் டங் என்று உள்ளே இடலானேன். பெரும் பகுதி போட்டு முடித்து 5ஓ 6ஓ நாணயங்கள் கையில் இருந்தபோது அந்த மாபெரும் வேடிக்கை நிகழ்ந்தது. லேசான கால் அரவம், என் உடம்பெல்லாம் ஒரு சில்லிடல், ஒரு பீதி சிலிர்ப்பு. வீட்டினுள்ளே இருந்து ஆனந்தவள்ளி மாமி திடுதிப்பென்று நடுக்கூடத்தில் என் முன்னால் பிரசன்னமானாள். நிலை குலைந்து நான் எழுந்து நின்றேன். அப்படியானால் மாமி கோவிலுக்கு போகவில்லை. போக புறப்பட்டவள் ஏதோ காரியம் நினைவுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே திரும்பி வந்திருக்க வேண்டும். மாமியின் முகம் அப்போது மாறிய விதத்தை என்னால் சொல்லவே முடியவில்லை. ஒரே பார்வையில் என்னை நொறுக்கி எறிந்து விடுவது போல நோக்கி நின்றாள். ஆனந்தவள்ளி மாமியின் கண்களுக்கு இப்படி பார்க்கும் வன்மை கூட உண்டா? சீ என்றாள் மாமி. அந்த சீயில் தெரித்த அருவருப்பும் வெறுப்பும் என் மான உணர்வின் உயிரையே பறித்து எறிந்தன. பேசுவதற்கு நாவை இயக்க முயன்றேன், முடியவில்லை. என் உடல் இயந்திரம் ஒரு மின் தாக்குதலில் பழுதற்று நின்றது போல் ஆகிவிட்டது. ஒருவாறு என்னை கட்டுப்படுத்தி கொண்டு கையில் மீதமிருந்த நாணயங்களை பெட்டியினுள்ளே தள்ளிவிட்டு மாடிக்கு போனேன்.
என் துணிமணிகளை கூட்டி சேகரித்து என் காலி பையினுள் திணித்தேன். ஒரு சட்டையை மாட்டிக்கொண்டு கிழக்கு பார்த்து ஜன்னல் வழியாக தென்னை மரங்களையும் வானத்தையும் பிறகு நீர் சொட்டி கொண்டு இருந்த தெரு குழாயையும் சில வினாடிகள் நோக்கி நின்றேன். பிறகு பரபரவென்று கீழே இறங்கி காலிலே செருப்பை நுழைத்து கொண்டு காவி பையும் கையுமாக வாசல் பக்கமாக வந்தேன். மாமி ஒரு தூணிலே சாய்ந்தபடி நின்று கொண்டு இருந்தாள். அவள் அருகில் போனேன். குனிந்து அவளது இரு பாதங்களையும் வணங்கினேன். அவள் வெறுப்புடன் அப்பால் விலகினாள். என்னடா நாடகம் காட்டுற, என் முகத்துல விழிக்காத, உன்னை பாக்குறதே பாவம் மாமி என்று பேச வாயெடுத்தேன். என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. அப்போது என் நிலையை விளக்கவும் எனக்கு பிடிக்கவில்லை. உங்களுக்கும் மாமாவுக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அதோட என்று இழுத்துவிட்டு சட்டென்று நான் போய் வருகிறேன் என்று சொல்லி முடித்துவிட்டு தெருவை நோக்கி நடந்தேன். போகிற வழியிலே அந்த தையல்காரனிடம் சென்று அவனுக்கு 3/4 ரூபாய் கொடுத்து தாமதத்துக்கு காரணம் கூற முற்படாமல் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு கிராமத்துக்கு செல்லும் 7:20 பஸ்ஸை பிடிக்க விறுவிறுவென்று நடந்தேன். அன்பானவர்களே, கிருஷ்ணன் நம்பி அவர்கள் எழுதிய நாணயம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.